சார்.
சார், என் பேர் வந்து சஜாத் அலி. நான் பள்ளப்பட்டியில் தான் இருக்கேன். ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, மணப்புரம் ஒரு பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷேர்ஸ் டெபாசிட் ஸ்கீம்னு சொல்லி தன்னுடைய ஸ்டாஃபை வச்சு பக்காவாக ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, டோர் ஸ்டெப் சர்வீஸ்ன்னு இவங்க மணப்புரத்தில் ஒரு ஸ்கீம் இருக்கு. இதை வச்சு நேராக வீட்டுக்கே வந்து எல்லாத்தையும் கேன்வாஸ் பண்ணி அவங்களுடைய டோட்டல் நகைங்களை எல்லா கஸ்டமர்ஸ்ட்டை வாங்கி அதை கொண்டு வந்து இங்கே பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பிளட்ஜ் பண்ணியிருக்கிறது எங்களுக்கு இப்போதான் தெரியும். இவ்வளோ நாளாக நாங்கள் டோர் ஸ்டெப் சர்வீஸில் வந்து வாங்கி அதை வந்து மாதம் மாதம் பணமாக இன்வெஸ்ட்மெண்ட் பணமாக 1% தந்தாங்க ப்ராஃபிட்னு சொல்லி, அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னு இங்கே வந்து செக் பண்ணால் இப்போ சொல்கிறாங்க, இல்லை இது வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்கு, நீங்கள் பணம் கட்டினாதான் எடுக்க முடியும். இது வந்து பக்கா மணப்புரம் ஸ்கேம் பண்ணியிருக்கு, மோசடி பண்ணியிருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நேம் வந்து என்னதுங்க சார், அடுத்தது ஐடி நம்பர் வேற ஒருத்தருது, ஐடின்னு ஒன்று ரிஜிஸ்டர் பண்றாங்க. இது எல்லாமே மணப்புரத்துல உள்ள சிஸ்டத்துல மட்டும்தான் பண்ண முடியும். ஐடி நம்பர் ஏன்னா பிரிண்ட் காப்பி முதல் கொண்டு மணப்புரம்ங்கிற நேமோட வந்துருது பிரிண்ட் காப்பி. அவங்களுடைய நேம் வேற ஒருத்தருடைய ஃபோன் நம்பர், எங்க பொருள் ஆனா நேம் வேற, ஐடி நம்பர் வேற, ஃபோன் நம்பர் ஓடிபி எங்களுக்கு பக்கா வராத மாதிரி துல்லியமா பக்கா மோசடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு நாங்க கேட்டு, சரி நாங்க முதல்ல பொருளை பார்க்கணும், பொருளை காட்டுங்கன்னு நாங்க இந்த ஒரு 15 டேஸா ஆயிரும். 15 டேஸா எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இன்னைக்கு நம்ம அட்வொகேட்டோட வந்தோம், அட்வொகேட்டும் பேசினாரு, அட்வொகேட்டுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்போ என்ன பண்ணலாம் சார்? அதனால எங்களுக்கு வந்து பொருளை மீட்டு தரக்கு
இப்போ குறிப்பிட்டு உங்களுக்கு எவ்வளோ நகை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
எங்க என் சைடில் 650 பவுனு சார் மொத்தம் டோட்டலா பள்ளப்பட்டியில எங்களுக்கு தெரிஞ்ச வரையும், இன்னும் நிறைய பேர் வெளியே வராம இருக்காங்க, எங்களுக்கு தெரிஞ்ச வரையும் 1050 பவுன் இதுவரையும் பாதிக்கப்பட்டு நாங்க எல்லாரும் நிக்கிறோம்.
ம்.
1050 பவுன் ஒரு 80 to 90 நபர்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுடைய மொத்தம் இது வந்து 1050 பவுன். இது எங்களுக்கு ரெக்கவரி வேணும் பக்காவா. அதுக்காக தான் நாங்க மீடியாவுக்கு வந்திருக்கோம்.
இப்போ ஸ்டாஃப்ஸ் என்ன சொல்கிறாங்க?
ஸ்டாஃப் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இவங்க இங்க பழைய ஸ்டாஃப் முக்கியமா கேட்டுக்கங்க, பழைய ஸ்டாஃப் எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. இந்த பிரச்சனை 20 நாளைக்கு போன ஜனவரி 20ஆம் தேதி அந்த பழைய ஸ்டாஃபை நாங்க அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணோம். ஒருத்தனை ரிமாண்ட் பண்ணோம்னா மீதி உள்ள 4 பேரும் இதுல உள்ள எல்லாத்தையும் டோட்டலா தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு புது ஸ்டாஃபை போட்டிருக்காங்க. ஆனா இங்கிட்டு இருக்கு. நாங்க இன்னைக்கு என்ன கேட்கிறோம், ஒண்ணு எங்களுக்கு பொருள் காட்டுங்க, இல்லாட்டி இந்த பிரான்ச் இப்பயோட ஸ்டாப் ஆகணும், இன்னையோட ஸ்டாப் ஆகணும். எங்களுக்கு கேஸ் நடக்குதா, அந்த கேஸ் முடிகிற வரையும் பிரான்ச்சும் திறக்கூடாது. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஒண்ணு பொருள் காட்டி எங்களுக்கு ரிகவரி கொடுங்க, இல்லைன்னா இன்னைக்கு பிரான்ச் பக்காவா க்ளோஸ் ஆகணும். இதுதான் சார் நான் எங்களுடைய கோரிக்கை.
Okay, okay, okay sir, thank you.
Flight கலந்து வரேன் சார். இந்த புகார் சம்மந்தமாக வந்து நம்ம பேங்க்ல விசாரிக்க வந்தேன். என்னென்னு விசாரிக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, டெபாசிட் இருக்கிறதால ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லி நகையை வாங்குறாங்க. நகையை வாங்கிட்டு மாதம் 1% வட்டி தரேன்னு சொல்லி ஒரு 4-5 மாதமாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வைக்கும்போது இவங்க பேரில் வச்சிருக்காங்க. ஃபோர்ஜரி ஐடி கிரியேட் பண்ண அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களே வேற ஒரு ஐடி போட்டு வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளட்ஜ் வச்சிருக்காங்க, ரெக்கார்டு காப்பியாக இருக்கு. இப்போ கடைசி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பணமும் வரல, நகையும் திருப்பி தரல.
இப்ப கேட்டா சார் ஸ்கீம்ல கிடையாது சார், ஸ்கீமே கிடையாது.
சரி, ஸ்கீம் எந்த மாதிரி ஸ்கீமு, எப்படி என்ன மாதிரி பண்ணுறாங்க? ம்
இது முழுக்க முழுக்க ஃபோர்ஜரி வந்து ஃபேக்கு.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஷேர் இன்வெஸ்ட் பண்ணி உங்க மாசம் ஒரு பர்சன்ட் கமிஷன் தராங்க. நல்லா ஏமாற்றி இன்வெஸ்ட் நகை வாங்கி பிளட்ஜ் பண்ணி அவங்க அமௌண்ட் எடுத்துருக்காங்க.
ம். ஆ, இல்லை, எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க?
ஸ்கீமே இது கிடையாது சார். என்ன விஷயம்னா
இது 2022 நவம்பர்ல இருந்து இது நாங்க வச்சிருக்கோம் சார்.
இது
ஆ ஆ.
பாதிக்கப்பட்டவங்க
ஸ்கீம் கிடையாது சார். அவன் அந்த மாதிரி சொல்லி வாங்கியிருக்கோம்.
ஓ.
அமௌண்ட் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் தர்றோம் ஒரு பர்சன்ட் சார் பாருங்க.
ஸ்டாஃப்ல டோர் ஸ்டெப் சர்வீஸ்
இது பாருங்க, ஐடி வந்து ஃபர்ஸ்ட் வாங்கிக்க வேண்டியது, அடுத்து ஐடி வேற, ஃபோன் நம்பர் வேற. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் அடுத்து ரெண்டு அக்கௌண்ட் நம்பர் வந்து வேற ஒரு அக்கௌண்ட் நம்பர். அமௌண்ட் வந்து ஐடி பண்ணால் அமௌண்ட் இருக்கும், ஆனால் வேற ஒரு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இவங்க தெரியாம எப்படி நடக்குது?
ஃபுல்லா பட்டா
பிரான்ச்சுக்கு தெரியாம வந்து எப்படி இது நடக்குது?
மணப்புரம் போகுது.
சொல்லு. தனிப்பட்ட முறையில் இத்தனை நடந்திருக்குன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தெரியாதா? நகையை கேட்டால் சரி பரவாயில்ல, அந்த நகையாவது இருக்கான்னு கேட்டால் அது வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்லை. கேட்டால் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க. அது அங்கே இருக்கு இங்கே இருக்கு, ஹெட் ஆஃபீஸ் தான் கேட்கணும்.
ம்.
இப்போ இருக்கா இல்லையான்னு வேண்டாம் தெரியல. உங்க பணமும் வாங்கல. இப்போ என்ன சொல்றாங்க, நகை தர்றோம் பணத்தை கட்டுங்க. பணமே அவங்க வாங்கல, எப்படி வாங்குவாங்க
இப்போ இந்த வந்து ஸ்கீம் வந்து எந்த மாதிரி நடைமுறைப்படுத்துனாங்க? எப்படிலாம் எல்லாத்துக்கும் பொருள் எப்படி வாங்கினாங்க உங்கள்கிட்ட?
சார்?
சார், இங்க பேங்க்
சார் இது என்ன சார், பேங்க் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து நான் சேர்ல இன்வெஸ்ட் பண்ணி அது மூலியமா வர்ற அமௌண்ட் வந்து 1% கமிஷன் தான் வாங்கியிருக்கான்.
ம்.
0.1% profit.
அதான் கொஞ்ச நாள் கொடுத்துருக்கான்.
இப்போ குறிப்பிட்டு இவ்வளோ 1000 பவுனுங்கிறோம், எந்த மாதிரி எப்படி கொடுத்தாங்க மக்கள்?
பணமும் வந்து
அது எப்படி?
மாசம் மாசம்
இல்லை சார், டோர் ஸ்டெப் வந்து வீட்லயே போய் கலெக்ட் பண்ணி வந்துருக்காங்க.
ஆ. ஓ.
எங்களை பிரான்ச்சுக்கே வர விட மாட்டாங்க.
டோர் ஸ்டெப் சார்ஜுங்க.
போன வேலை
டோர்
ம்.
இருக்கும்போது ஆச்சு அந்த இது ஐடி கார்டு வச்சு.
ஸ்டெப்புங்கிறதுனால அவங்க நேராக போய் அந்த ஐடி இருக்கு, அவங்க வந்து காமிக்கிறாங்க, நம்பி கூட இன்வெஸ்ட் பண்றாங்க.
ஓ.
எல்லாமே ரெக்கார்டில் பேக்கை கிரியேட் பண்ணி ஃபர்ஸ்ட் இது பண்ண முடியாது. அடுத்து வந்து அவங்க அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க.
பேங்க் சம்மந்தப்பட்டு கேட்டிங்களா நீங்கள் ஏதாவது அவங்கள்ட்ட?
இப்போ வந்து கேட்டால் ரெஸ்பான்ஸ் இல்லை சார். உங்க கேஸ் போய் போய் பார்த்துக்கணும்னு தான் சொல்றாங்க.
ஓ.
வேற எந்த விதமான சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பொருளை கூட காட்ட மாட்டாங்க.
பொருள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அது தெரியாதுன்றாங்க.
சரி, ஓகே, thank you.